Hola! Your dream vacation to Vietnam starts from rupees thirty-nine thousand nine hundred ninety-nine only with G T Holidays, South India's number one travel brand.
கோயம்பேடுனா prostitution தான். ஆமாம், Red light area மாதிரி ஆயிடுச்சு.
மார்க்கெட் ஆண்ட போய் பார்த்தீங்கனாலே தெரியும், லேடிஸே அந்த சென்டராக அந்த டிவைடர் மேலே உக்காந்து இருப்பாங்க.
பொண்ணுங்க சின்ன வயசு பொண்ணுங்க யாராவது
எல்லாமே இருப்பாங்க. போ பைக் நிற்கிதாங்க.
பப்ளிக்காக இருக்கேக்கா.
ஏய், அது ரூம்பு லைட் எரியுது இல்ல?
ஏய், இது இல்லடா ரூமு.
ஓ, அதானா?
அந்த லைட் எரியிற ரூமு.
ஏதோ ஒரு அங்கே போய் பாரு, அப்பட தலைவலி.
பதினெட்டு, பத்தொம்போது, இருபது இந்த வளரக்கூடிய பசங்க தான். காலேஜ் பசங்க, first year, second year, third year. நைட்லலாம் எவ்வளோ அசால்ட்டாக சுற்றி நிற்கிறானுங்க.
முந்நூறு, இரநூறு,
முந்நூறு கேட்டிருக்காங்க போல இருக்கு.
முந்நூறா?
இப்போ கிராஸ் பண்ணி என்கிட்ட பேசிட்டு தான் வந்தேன். நான் வந்தேன், என்ன இது கும்பலாக நின்று ஆட்டோவான்னு சொல்லிட்டு ஆட்டோவான்னு கேட்குறேன், ஐநூறு ஆயிரமான்றாங்க. ஒன்றும் புரியல. இல்லை நான் தான் ரேட்டு சொல்லுவேங்க, நீங்கள் எங்கே சொல்கிறீங்க? நான் தாங்க ரேட்டு சொல்லுவேன், எங்கே போனுங்க? நான் கூட்டின்னு போகிறேன் வான்றாங்க. என்கிட்ட அப்படியே ஒரு டபுள் மீனிங்காக பேசினாங்க.
முடிச்சுட்டு வருவீங்களா? எங்கே காய்? எவ்வளோ எவ்வளோ ப்ரோ? இங்கே வா ப்ரோ, ஒரு நிமிஷம். எவ்வளோ? ஆயிரத்தி முந்நூறா? இங்கே வெயிட் பண்ணட்டுமா? இங்கே வெயிட் பண்ணட்டுமா?
ஆயிரத்தி முந்நூறுவானா கணக்கு பண்ணுங்க. ரெண்டு பேருக்கு எவ்வளோ வருது? ரெண்டாயிரத்தி அறநூறுவா வரல. இன்னொரு லேடிஸ் வருவாங்க. ஒருத்தர் ஒருத்தர்
ரெண்டு லேடி
ஒன்று போதும்.
வர மாட்டோம், நான் போக மாட்டேன்.
நீங்கள் இல்லையா?
இல்லை இல்லை, ஒருத்தர் போதும், ரெண்டு லேடிஸ் கூட
ரெண்டு பேருக்கு நான் போக மாட்டேன்.
முன்னாடி கம்மியாக இருந்தாங்க ப்ரோ, இப்போ ஏகப்பட்ட பேர் வந்துருக்காங்க. எங்கே இருக்கிறவங்களும் வந்துருக்காங்கன்னு நினைக்கிறேன்.
பாருங்க, தேவையில்ல ரொம்ப என்னையே கேட்காதுங்க. போலீஸ்காரங்க ஏற்கனவே சொல்லிட்டாங்க.
சரி சரி.
அவங்க வேலை நீங்கள் பார்த்து சுற்றி யார் என்ன.
முன்னாடி பஸ் ஸ்டாண்ட் இருந்துச்சு, கஸ்டமர் வந்து வந்துட்டு அப்போ தெரியல உங்களுக்கு. இப்போ பஸ் ஸ்டாண்ட் இல்லாமல் பஸ் ஸ்டாண்ட் இது ஒரு வாய்ப்பு, இது ஒரு வாய்ப்பு. அதுதான் உங்கள் ஓட்டுல என்ன தான் நண்பா பண்ணுறான் நான் என்னென்னு கேட்டிங்கன்னா வருமானம் இல்லை, வருமானம் இல்லை, எப்படி கரண்ட் பில் கட்டுவேன், தண்ணி வாடகை கட்டுவேன். பேசுங்க, நான் வழியாக பேசுவேன். நமக்கு அவ்வளோ ஆர்வம் இருக்குது. ஏன்னா நம்ம ஊர் இது.
இதோ இப்போ அந்த அந்த இதுவாண்ட பார்த்தீங்கனாலே அந்த பஸ் இருக்குது. அந்த சைடு பார்த்தீங்கனாலே ஒரு மூணு நாலு பேர் நிற்கிறாங்க.
மூணு நாள் யார் இருக்காங்க?
இங்கே நிற்கிறாங்க. அவங்க மார்க்கெட் உள்ளே போனீங்கன்னா அங்கே எல்லாம் ஃபுல்லாகவே லேடிஸ் மட்டும்தான். அந்த சென்ட்ரா ஐநூறு தெரியா ஆயிரம் தெரியா அப்படின்றாங்க.
யாரு?
லேடிஸே சொல்கிறாங்க. லேடிஸ் தான் இருக்காங்க. ஐநூறு தெரியா ஆயிரம் தெரியா அவங்களே கேட்குறாங்க. இதோ இந்த இதோ பாருங்கள், நீங்கள் அந்த டீ கடைக்கு பக்கத்தில் பார்த்தீங்கன்னா அங்கே ஃபுல்லாக கே இருக்கிறாங்க. அவங்க இவ்வளோ தெரியா அவ்வளோ தெரியும். மார்க்கெட் ஆண்ட போய் பார்த்தீங்கனாலே தெரியும், லேடிஸே அந்த சென்டராக அந்த டிவைடர் மேலே உக்காந்து இருப்பாங்க. அப்படி கொஞ்ச நேரம் நீங்கள் அமுத்தி பொறுமையாக போனீங்கனாலே வந்து என்னப்பா ஐநூறா ஆயிரமா?
நிறைய பேர் இருப்பாங்க, ஒரே ஆள் தான் இருக்கிறீங்க. நிறைய
வேற ஆளுங்க.
எங்கக்கா?
டிரான்ஸ்ஜெண்டர் தான் வேணும். டிரான்ஸ்ஜெண்டர் தான்
திருநங்கை இல்லையா?
அவங்க அவங்க ஊருக்கு போய்க்கிறாங்க. ரெண்டு நாள் கழிச்சு வருவாங்க.
ஓ, ரெண்டு நாள் கழிச்சு தான் வருவாங்களா?
சனிக்கிழமை தான் வருவாங்க. கோயிலுக்கு
லேடிஸ் தான் நம்ம பண்ணது.
இல்லை, அவங்க ஊருக்கு போய்க்கிறாங்க.
எனக்கு தெரியாது, அதுக்கு தான் நாங்கள் அவங்க கூட்டவங்க யதார்த்தமாக ஏதாவது பேசி
நாளைக்கு வருவாங்க. சரி, திங்கக்கிழமை இருப்பாங்க தான், ஊருக்கு போய்க்கிறாங்க, கோயிலுக்கு போய்க்கிறாங்க.
ஆ,
இப்போ நீங்களும் இதானா லேடிஸா டிரான்ஸ்ஜெண்டரா?
லேடிஸே இருக்க மாட்றாங்கக்கா இப்போல்லாம்.
ஸ்ட்ரைட்டாக போய் லெஃப்ட்டு திரும்ப அவன் கேட்கறது இருப்பாங்க.
இப்போ இங்கே லேடிஸ்னால் சின்ன பசங்களாம் இருக்க மாட்டாங்களா? அங்கே இருப்பாங்களா? கார்னரில் தானே சொல்கிறீங்க? ஆ,
அங்கெல்லாம்
நம்ம ரோகிணி தேட்டர் அந்த லெஃப்டா? அந்த இதா ரைட்டா?
ஆ,
விஜயகாந்த கிளம்பி திரும்புறல்ல, எல்லாமே இருப்பாங்க.
அந்த மாதிரி கன்ஃபார்மாக இருக்கா?
போ, பைக்கு நிற்கிதாங்க போ.
என்னக்கா பப்ளிக்காக இருக்கேக்கா.
ஏய், அது ரூம்பு லைட் எரியுது இல்லை
ஏய் இது இல்லடா ரூமு.
ஓ, அங்கதானா? சரி.
அந்த லைட் எரிகிற ரூமு. சரி
உங்களுக்கு எது ஒரு காட்டு அங்கே போய் பாரு. அப்பட தலைவலி போ.
கிளாம்பாக்கம் மாறினதுனால ரொம்ப கஷ்டம் ப்ரோ. கிளாம்பாக்கம் இங்கேருந்து போகிறது வர்றது மக்களுக்கு மக்களுக்கு ரொம்ப ரொம்ப கஷ்டம் ப்ரோ. எங்களுக்கும் ரொம்ப ரொம்ப கஷ்டம் ப்ரோ.
இப்போ பஸ் ஸ்டாண்டு கிளம்பாக்கத்தில் மாற்றினது உங்களுக்கு ஒரு ப்ளஸ் ஆயிடுச்சுண்ணா.
ஆமாம் ப்ரோ, எல்லாம் இது ஆமாம், கூட்டம் இல்லை, ஈஸியான ஒரு பஸ் ஸ்டாண்டுக்குள்ளேயே பஸ் ஸ்டாண்டுக்குள்ளேயே தான் நிறைய விஷயங்கள்லாம் நடக்குது.
கூட்டம் இல்லை, ஈஸியாக உங்களுக்கு வசதி பஸ் ஸ்டாண்டுக்குள்ளேயே பண்ணுறோம்.
அதான் பஸ் ஸ்டாண்டு க்ளோஸ் பண்ண போகிறான்னு சொல்லிட்டு சொல்லிட்டு இருந்தாங்க. அது என்னான்றது தெரியல. நிறைய பெருத்துச்சு ப்ரோ. முன்னாடி வந்து கம்மியாக இருந்தது. இப்போ koyambedu கொஞ்சம் காலி ஆனோன்னு பார்த்தீங்கன்னா அது நிறைய நிறைய லேடிஸ் நிறைய லேடிஸ் வந்து இருக்கிறாங்க.
ஆ ஆ
முன்னாடி பாரிஸில் இருந்தாங்க அப்படி சொல்லுவாங்க. இப்போ பார்த்தீங்கன்னா koyambeduல தான் நிறைய பேர் இருக்கிறாங்க.
இது நம்ம koyambedu மார்க்கெட்டாக இருக்கட்டும், ரோகிணி தேட்டராக இருக்கட்டும், அங்கே எல்லாமே முன்னாடி திருநங்கைகளை பார்த்துருப்போம் அதிகமாக.
ம் ஆமாம்,
இப்போ நிறைய பெண்களை பார்க்குறோம். அது எப்படி?
வீட்டை விட்டு வெளியே வந்து நிறைய சூழ்நிலைகள், பொருளாதார ரீதியாகவே கஷ்டமாக. இங்கே இப்போ காய்கறி விற்றுருந்தவங்க, இந்த ரோட்டில் வியாபாரம் பண்ணியிருந்தவங்களாம் இப்போ வருமானம் கிடையாது.
ஆ
லேடிஸு நிறைய பேர் இருக்கிறாங்க. நிறைய பேர் ஊரை விட்டு வந்தவங்க அந்த மாதிரி தான். மோஸ்ட்லி பார்த்தீங்கன்னா ஐம்பது வயசு அறுபது வயசில் இருக்கவங்களே நிறைய பேர் இருக்கிறாங்க.
ஆ அம்மா பாட்டி வயசுல.
ஆமாம், பாட்டி வயசில் ஐம்பது அறுபத்தஞ்சி அந்த மாதிரி வயசுலாம் நிறைய பேர் இருக்கிறாங்க.
ஆ
நம்மளே பார்க்கும்போது மனசு கஷ்டமாக இருக்குது, என்னடா நம்ம அம்மா மாதிரி இருக்கிறாங்க, இவங்கெல்லாம் இந்த தொழிலில் இருக்கிறாங்களேன்னு. நம்ம எதுவுமே கேட்க முடியாது ப்ரோ. அவங்கள அவங்கள தேடினா நிறைய பசங்க தான் வர்றது. நிறைய இப்போலாம் யாருமே வந்து ஒரு முப்பத்தஞ்சு வயசு நாற்பது வயசில் இருக்கவங்க யாரும் வரதில்லை ப்ரோ.
ஆ
முப்பது முப்பத்தஞ்சு வயசு நாற்பது வயசில் இருக்கவங்க வர்றது கிடையாது. எல்லாருமே பார்த்தீங்கன்னா மேக்ஸிமம் பதினெட்டு பத்தொம்போது இருபது இந்த வளரக்கூடிய பசங்க தான். காலேஜ் பசங்க first year second year third year ஃபுல்லாகவுமே நைட்டில் இதெல்லாம் அவங்க பெற்றவங்க கேட்பாங்களா கேட்க மாட்டாங்களான்றது தெரியல. நைட்லலாம் எவ்வளோ அசால்ட்டாக சுற்றி நிற்கிறானுங்க.
முந்நூறு இரநூறு
இவங்க முந்நூறு கேட்டிருக்கா இவங்களை இதுக்கிட்ட
முந்நூறா? இது எப்படி நான் அந்த சமூகத்துக்கு இது கரெக்டு தானா?
இதை வச்சு என்னங்க பண்ண முடியும்? இது ஒரு கெட்டு போகிறதுக்கு உண்டான வழி தானே. நம்ம உடலை நம்ம பாதிச்சுக்கிறதுக்கு நம்மளே ஏற்படுத்துகிற ஒரு வழி தானே. உடல் வலிக்காக குடிக்கிறான், அதுதான் பண்ணணும். இது உடல் வலிக்காக போயிட்டா இது இன்னும் வலி தானே தரும். வலி இல்லாமல் வேற நோயெல்லாம் வேற குத்துச்சுன்னா என்ன பண்ணுவீங்க?
நீங்க பார்க்க சொல்ல என்னென்ன வயசு பசங்களாம் நிற்கிறாங்க?
நீ பசங்க அவங்ககிட்ட போய் பேசுகிறவங்களா? எல்லாம் சின்ன பசங்க தான், பதினெட்டு பத்தொம்போது அந்த மாதிரி. அந்த ஒரு ஒரு தூண்டுதல், அந்த ஆ அந்த அந்த நடுத்தரமான வயசு ஒரு தூண்டுதல் இருக்கும்போது என்ன பண்ண முடியும்? யாராவது அவ்வளோதான், அது இது விதிப்படி நடக்கும்.
ஆனால் அங்கே நிற்கிறவங்களாம் என்ன வயசுல இருக்கு?
அவங்க நாற்பத்தஞ்சு வயசு, ஐம்பது வயசு, நாற்பத்தஞ்சு வயசு, நாற்பது வயசுலாம் நிற்கிறாங்க. நல்லா ஆன்ட்டி மாதிரி, நல்லா ஆன்ட்டி தான் நிற்கிறாங்க.
அம்மா வயசு உள்ளவங்க.
நான் கூட ஏதோ பஸ்ஸுக்கு தான் இறங்கிட்டு எங்கேயோ போகிறதுக்கு தான் வெயிட் பண்ணுறாங்க போல். நான் போய் கேட்டால் கடைசியில் எவ்வளோ நான் தரேன் காசு இவ்வளோ கூட.
யார் அவங்க?
ப்ராஸ்டியூட் தான், லேடிஸ் ப்ராஸ்டியூட்டு. மாதவரம் ரவுண்டனா அங்கேருந்தே koyambedu வரைக்குமே நிறைய.
வேற எந்தெந்த ஏரியா?
காலைல நீங்கள் ஒரு நாலு நாலரை அஞ்சு மணி வரைக்கும் பார்த்தீங்கன்னா கூட இருப்பாங்க.
அவங்ககிட்டே கேட்டுடலாம். அதுக்கு முடிச்சுட்டு வருவீங்களா? எங்க காய் எவ்வளோ எவ்வளோ ப்ரோ? இங்கே வா. எவ்வளோ? ஆயிரத்தி முந்நூறா? இங்கே வெயிட் பண்ணட்டுமா? இங்கே வெயிட் பண்ணட்டுமா?
ஒரு ஆளுக்கு ஆயிரத்தி ஐநூறுரூவா.
எழுநூறுவா காம்பவுண்ட் ரூம் தங்காவ போகிறோம். ஒரு மணி
அவரே ஆயிரத்தி முந்நூறுரூவா தான்.
ஆயிரத்தி முந்நூறுவானா கணக்கு பண்ணுங்க, ரெண்டு பேருக்கு எவ்வளோ வருது?
ஆஹா எங்களுக்காக கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணி
ஆ ரெண்டு பேருக்கு எவ்வளோ வருது? ரெண்டாயிரத்தி அறநூறுவா வரல. இன்னொரு லேடிஸ் வருவாங்க. ஒருத்தர் ஒருத்தர்
ரெண்டு லேடிஸ்
ஒன்று போதும்.
வர மாட்டேன், நான் போக மாட்டேன்.
ஒருத்தர் போதும், ரெண்டு லேடிஸ் கூட
ரெண்டு பேருக்குலாம் போக மாட்டேன். ஒருத்தர் போக மாட்டேன்.
இப்போ இருக்கிற ஜென்ரேஷனுக்கு வந்து பார்த்திங்கன்னா சின்ன சின்ன பசங்கள்லாம் வந்து பார்த்திங்கன்னா இது ஏன்னா ஒரு அலாதியான ஒரு பிரியத்தினால போகிறாங்க. பட் ஆனால் அது வந்து மிகப்பெரிய சமுதாய சீர்கேடுக்கு தான் கொண்டு போயிடும்.
உங்களை யாராவது டிஸ்டர்ப் பண்ணியிருக்காங்களா?
டிஸ்டர்ப் டிஸ்டர்ப் பண்ணியிருக்கிறாங்க ப்ரோ. இல்லை, ஆமாம், இதெல்லாம் நம்மக்கிட்டே சொல்லுவாங்க.
கேட்பாங்களா ரேட்லாம்?
ஆட்டோல கைப்பு கஸ்டமர் மாதிரி ஏறி உட்காந்து இங்கே போனால் அங்கே போனோன்னுவாங்க. அப்புறமா இதை சொல்லுவாங்க, இந்த மாதிரி ஆயிரரூபா கொடுங்க, ஆயிரத்தி ஐநூறுரூவா கொடுங்கன்னுவாங்க. அம்மா தயவுசெய்து இறங்கிடுங்க, எனக்கு அந்த மாதிரி எண்ணம் கிடையாது. நம்மளுக்கு வந்து சம்பாதிக்கிறதுக்கோசரம் தான் வந்திருக்கிறோம். ஆயிரரூபா சம்பாதிக்கிறதுக்கே காலைல வரலாம் போராட வேண்டியதாக இருக்குது. நான் நம்மளுக்கு இதெல்லாம் தேவையில்லைம்மா அப்படின்னா அவங்க ஆயிரத்தெட்டு குறைகளை சொல்லுவாங்க, பிரச்சனை சொல்லுவாங்க. அதை நம்ம கேட்க முடியாது. நம்ம வண்டி ஓட்டுறதுனால நம்ம கேட்க முடியாது.
பெண்கள் பண்ணுறது அவங்களோட தொழில் கூப்பிட்றாங்க, நம்மளால மூடிட்டு இருக்கணும்ல, போய் ஏன் போகணும் காசை கொடுத்து?
ஆ ஆ
உனக்கு பொண்டாட்டி இருக்குது, இது இருக்குது, அந்த மீறி நீ போகிறேன்னா அப்போ உனக்கு ரெண்டாவது சவம் தேவைப்படுது இல்லை, அப்போ பொண்டாட்டி வேணாம் உனக்கு.
ஆ ஆ
பிழைப்புக்காக அது நடத்துகிறாங்க, அது ஒரு வகையில் இருக்கலாம். இருந்தாலுமே வந்து பார்த்திங்கன்னா யோகா டீச்சராக நான் சொல்கிறேன்.
ஆ
ஆக்சுவலி நான் யோகா வந்து முடிச்சிருக்கேன்.
ம்
ஸோ யோகாவில் வந்து பார்த்தோம்னா அது வந்து பார்த்திங்கன்னா அவங்களுக்கும் தேவையில்லாத மனக்குழப்பங்களை நிறைய ஏற்படுத்தும்.
ம்
ஏன்னா அந்த தொழில் செய்யும் போது வந்து பார்த்திங்கன்னா ஆஃப்டர் வந்து கருமையம்னு சொல்லுவாங்க. ஒரு ஆணுக்கும் பெண்ணுக்கும் உண்டான தொடர்பு திருமண பந்தத்தில் இருக்கும்போது வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் ஆஃப்டர் மேரேஜ் வந்து உங்களோட ஜெனட்டிக் சென்டரே மாறிடும்.
ஓ
உங்களோட ஜெனட்டிக் வந்து அவங்களுக்கு போயிடும், அவங்களோட பண்பு அவங்களோட பண்பு வந்து உங்களுக்கு போயிடும்.
ம்
சரிங்களா? ஸோ அப்போ என்ன நடக்கும் அப்படின்னு வந்து பார்த்திங்கன்னா, இது வந்து ஒரு பெண் வந்து பல ஆண்களோட தொடர்பு வச்சுக்கும் போது என்ன ஆகுன்னா ஜெனட்டிக் சென்டர் நிறைய பேரோட அந்த சென்டர் மாறும்போது என்னென்னா தேவையில்லாத உடல் ரீதியான ஒரு விஷயங்கள், மன ரீதியான ஒரு சில குழப்பங்கள்லாம் அவங்களுக்கு ஏற்படும்.
ஆ
நீங்கள் சர்ச் பண்ணி கூட பார்க்கலாம். எக்ஸிமான்ற ஒரு டிசீஸ் வந்து அந்த பெண்ணுக்கு ஏற்படும்.
ஓ
ஒரு பெண், அதாவது ஆணுக்கு அந்த ஒரு இது கொஞ்சம் பாதிப்பில் இருந்தால், மனநல விஷயமான பாதிப்பில் இருந்தாலும் பெண்ணுக்கு வந்து எக்ஸிமான்ற டிசீஸ் வந்து அவங்களுக்கு ஏற்படும் போது அவங்களால ஒரு நாள் கூட தொடர்பு வச்சுக்காம இருக்க முடியாது.
திருநங்கைகள் அப்படி பண்றது அவங்களோட வ- வேலை வாய்ப்பெல்லாம் எதுவுமே இல்லைங்கிறது ஒரு காரணமா வச்சுக்கலாம். இருந்தாலும் கம்பல்தனமா பிடிச்சு இழுக்கிறது வா அப்படிங்கிறது அதை எப்படி பாக்குறீங்க? அது தப்பா இல்லை எப்படி? அதை சொல்லுங்க.
அது தப்பு தான் ப்ரோ. செக்ஸை பொறுத்தவரையிலும் அவங்கவுங்க விருப்பப்பட்டு போகிற ஒரு விஷயம். அதை வல்கராகவும் மற்றவங்களுக்கு டார்ச்சராகவும் இருக்கக்கூடாது
இது எந்த அளவுக்கு சமூக சீரழிவு
ப்ரோ. ரொம்பவும் ப்ரோ. நம்ம நம்ம ஊர் பார்த்தீங்கன்னா அமெரிக்கா ரேஞ்சில் போயிடுச்சு. வெளிநாடே பரவாயில்ல போகுது. நம்ம ஊர் வந்து பயங்கர சீர்கேட்டதாக இருக்குது. இப்போல்லாம் பார்த்தீங்கன்னா ரொம்ப சர்வசாதாரணமாக போயிடுச்சு ப்ரோ.
முன்னாடி கோயம்பேடுனா பஸ் ஸ்டாண்டுக்கு ஃபேமஸ், இப்போ
இப்போது லேடிஸ்க்கு ஃபேமஸ்ன்ற மாதிரி தான் ஆயிடுச்சு. கோயம்பேடுனா பார்த்தீங்கன்னா இப்போது லேடிஸ் அதிகமாக ப்ராஸ்டியூஷன் தான் ப்ராஸ்டியூஷன் தான் ஜாஸ்தி.
ஒரு Red light Area மாதிரி ஆயிடுச்சு.
ஆமாம், Red light Area மாதிரி ஆயிடுச்சு. முன்னாடி கம்மியாக இருந்தாங்க ப்ரோ. இப்போ ஏகப்பட்ட பேர் வந்துட்டுருக்காங்க. எங்கே இருக்கிறவங்களும் வந்துட்டுருக்காங்கன்னு நினைக்கிறேன். பஸ் ஸ்டாண்டை சுற்றி பார்த்தீங்கனாலே நீங்கள் பஸ் ஸ்டாண்டில் எங்கே வண்டி ஓட்டினாலுமே அவங்க தான் கை போடுறது, கஸ்டமர் கிடையாது.
ஆ ஆ
என்னையவே கூப்பிட்ருக்காங்க. எனக்கு பிடிக்காது, பிடிச்சா இன்ட்ரெஸ்ட் எனக்கு வேணும்னா போவேன், வேணான்ட்டு போ.
ஆ
சரக்கே எடுத்துக்கோ, சேவை நம்மளுக்கு தான் அது அடிமை, அதுக்கு நம்ம அடிமையாயிட்டோம்.
ஆ ம்
நான் இங்கே எங்கூட பேட்டி கொடுக்க மாட்டேன், அங்கே போய் இருக்கிறப்ப.
இல்லை, அந்த மதுக்கு அப்புறம் மாது தானே வருது. மது மாது சூ மாது தானே செகண்ட்ல வருது.
அது அது ஆண்டவனோட கட்டளை, அது ஒன்றும் எவனா ஒன்றும் பண்ண முடியாது.
ஆ
இப்போ மேக்ஸிமம் இல்லை, இந்த இந்திக்காரங்க கூட அந்த மாதிரி போய் நிற்கிறாங்க போலயே.
ஆமாம் ப்ரோ, ஆமாம். இந்திக்கா இந்திக்காரங்க நிற்கிறாங்க. இந்திக்காரங்க இப்போ Chennai ஃபுல்லாகவுமே இந்திக்காரங்க தான் ஜாஸ்தி.
ஆ
தமிழ்காரங்க பத்து பர்சன்ட் தான் இருக்கிறாங்க. இந்திக்காரங்க தான் தொண்ணூறு பர்சன்ட் இருக்காங்க. எந்த துறையாக இருக்கட்டும், எந்த வேலையாக இருக்கட்டும், அவங்க இல்லாமல் ஒன்றுமே இல்லை ப்ரோ. ஒரு இரும்பு கடையாக இருக்கட்டும், ஒரு சேட்டு கடையாக இருக்கட்டும், இல்லை ஒரு பெட்ரோல் பங்காக இருக்கட்டும், ஒரு காய்கறி கடையாக இருக்கட்டும், ஹோட்டலாக இருக்கட்டும், எதுவாக இருந்தாலும் இந்திக்காரங்க தான் ப்ரோ அதிகமாக இருக்குது. அவங்க வராத ஒரே தொழில் இந்த பாலியல் தொழில் தான். அதையும் இப்போ வர ஆரம்பிச்சிட்டாங்க. அவ்வளோதான் நம்மளோட Chennai
அழிவு நோக்கி போகிற மாதிரி தான் இருக்குது. அட்வைஸ் பண்ணால் கேட்க போகிறாங்க, எதுவும் கிடையாது.
ஆ கேட்கறதோ கேட்கல, நம்ம சொல்றது நம்ம கடமை தான்.
நம்ம வந்து எப்படி இருக்கணும், இந்த இந்த பாதை தான் நல்ல பாதைன்னா நம்ம அதில் போகிறது நல்லது.
ம்.
இப்போ கிராஸ் பண்ணி என்கிட்ட பேசிட்டு தான் வந்தேன்.
உங்களை கூப்பிட்டாங்களா?
நான் வந்தேன், என்ன இது கும்பலாக நின்று ஆட்டோவான்னு சொல்லிட்டு ஆட்டோவான்னு கேட்குறேன், ஐநூறு ஆயிரமான்றாங்க.
ஆ. ஆ.
ஒன்றும் புரியல. இல்லை நான் தான் ரேட்டு சொல்லுவேங்க, நீங்கள் எங்கே சொல்கிறீங்க?
ஆ.
நான் தாங்க ரேட்டு சொல்லுவேன், எங்கே போனுங்கன்னு நான் கூட்டின்னு போகிறேன் வான்றாங்க.
ஆ.
என்கிட்டே அப்படியே ஒரு டபுள் மீனிங்காக பேசினாங்க.
ஆ.
அப்புறம் தான் தெரிஞ்சுது அவங்க கொஞ்ச நேரத்துக்கு கொஞ்சம் தள்ளி போனதுன்னா நான் இப்படி பேசுகிறாங்கன்னா, ஏம்பா அவங்களாம் ப்ராஸ்டியூட்டுப்பா அப்படின்ற மாதிரி சொன்னாங்க.
உங்க லேடிஸே நிக்க சொல்ல இப்போ சின்ன சின்ன பசங்களாம் அதை பார்த்து கெட்டு போறாங்க இல்லையா? அவங்க அம்மா வயசு இருக்கும், வீட்டுல ஒருத்தரா இருப்பாங்க.
ஆமா, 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 ஆமா. அது வந்து இது வந்து இதுக்கு வந்து அரசு தான் ஒரு சரியான தீர்வு குடுக்கணும்.
அவங்க வந்து இந்த மாதிரி நிக்க சொல்ல எப்படி
ஏன்னா அவங்களோட தொழிலுன்னு சொல்லிட்டு அவங்க செய்றாங்க. அ இதெல்லாம் ப நீங்கலாம் பார்க்கலாம். ஈவன் வந்து டெல்லி அந்த மாரி இடத்துலலாம் ரெட் லைட் ஏரியான்னு போட்டு அவங்க அவங்க கரெக்ட்டா ஆஸ் ஏ கவர்மெண்ட்டா வந்து அவங்கள வச்சு ஏதாவது இது பண்ண இதுக்கு அரசு தான் ஒரு சரியான தீர்வு எடுத்து, இப்ப எப்படி வந்து குடிக்கு வந்து அ அடிமையாகுறாங்க அப்படின்ற மாரி முடிஞ்ச அளவுக்கு தடுக்கிறாங்க அப்படின்ற மாரி, இதையும் ஆமா.
இந்த பெண்
இதையும் வந்து முடிஞ்ச அளவுக்கு வந்து தடுக்கிறதுக்கு பார்க்கலாம்.
இல்ல, ஏன்னா இப்போ நீங்க ரெட் லைட்
ஸோ இதுக்குன்னு ஒரு ஏரியாவ செட் பண்ணி இது பண்ணிட்டாங்கன்னா, Chennai, மும்பை இந்த மாரி ஏரியாவெல்லாம் பெ பெங்களூர் இந்த மாரி ஏரியாலாம் ஒரு சில ஏரியா வந்து ஆஸ் எ கன்சர்ன் இருக்கு. ஓகேங்களா? பட் ஆனா Chennai க்குன்னு இதுக்குன்னு தனியா ஒரு இடம் குடுத்தா, அவங்க வாழ்க்கை பிழப்பு தானே.
ம்.
ஸோ எ நான் உயிர் வாழணுன்றது என்னோட தார்மீக கடமை. ஸோ அப்படின்னும்போது, அவங்களோட தார்மீக கடமையாவும் அவங்க வச்சு அத செய்றாங்க.
ம்.
தொழிலா பண்றாங்க. பட் ஆனா இல்லீகலா பண்றது வந்து ச சரியான விஷயம் இல்ல. இதுக்கு அரசு ஒரு நடவடிக்கை எடுத்து, அது கொஞ்சம் கொஞ்சமா ரெடியூஸ் பண்ண பார்க்கலாம். ஸோ அது பண்ணாங்கன்னா, இந்த மாரி மேலும் மேலும் பல சிறுவர்களும், இவங்களும் பாதிக்கப்பட மாட்டாங்க. யாருக்கு தேவையா இருக்கோ அவங்க போவாங்க.
சின்ன பசங்க வந்து பார்த்திங்கன்னா நிறைய கெட்டு போகிறதுக்கு நிறைய koyambedu ஒரு மூலதனமாக இருக்குது ப்ரோ.
அது சொல்லுங்க.
எங்கே இங்கே ஏன்னா இங்கே லேடிஸ் அதிகமாக இருக்கிறதுனால எங்கே சரக்கு அடித்தாலும் என்ன பண்ணாலும் எந்த போதை யூஸ் பண்ணாலும் இங்கே வந்து லேடிஸு தேடுற அளவுக்கு ஆயிடுச்சு.
ம். ஆ.
முன்னாடிலாம் அந்த அளவுக்கு இருக்காது. இப்போ பார்த்தீங்கன்னா நிறைய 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 பெருத்து போய் இங்கே பார்த்தீங்கன்னா ஃபுல் அண்ட் ஃபுல்லு பசங்க தான் சுற்றுறது.
ம்.
பதினேழு பதினெட்டு வயசு இருபது வயசு இவனுங்க தான் பார்த்தீங்கன்னா நைட்டு ஃபுல்லாக பைக் எடுத்துன்னு சுற்றுறது.
யார தேடுறாங்க?
லேடிஸு தான் தேடுறது, லேடிஸு தான் தேடுறது.
ஆ.
ஐம்பது அதுவும் பார்த்தீங்கன்னா ஐம்பது வயசு அறுபது வயசு அறு அவங்க அவனுக்கு பாட்டி மாதிரி இருக்குதுங்க எல்லாம், பாட்டி மாதிரி.
ஆ. ஆ. அவங்கள்ட்ட போறாங்களா?
ஆமாம், அவங்கள தான் கூட்டின்னு சுற்றி நிற்கிறானுங்க.
ஆ.
இதை நினைக்கும் போது நம்ம மனசு கஷ்டமாக இருக்குது.
Hola! Your dream vacation to Vietnam starts from rupees thirty-nine thousand nine hundred ninety-nine only with G T Holidays, South India's number one travel brand.